வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. விஜய்க்கு அரசியல் தெரியுமா தெரியாதா? தவெக தலைவர் நடிகர் விஜய்க்கு அரசியல் தெரியாது என்று யார் சொன்னது? அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், அண்ணா, எம்ஜிஆர் இவர்களின் படத்தை பயன்படுத்த தெரிந்த அவர் அவர்களின் அரசியலையோ அவர்களை பற்றியோ படிக்க வேண்டிய அவசியம் அவருக்கு தேவையே இல்லை. அவருடைய அரசியல் பயணத்திற்கு அவர்கள் படங்கள் மட்டுமே போதும் தமிழக அரசியலை தலைகீழாக மாற்றுவதற்கு. தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் எதுவும் செய்யலையேன்னு ஏன் கேட்குறார்களோ தெரியல. எதற்கு அதையெல்லாம் செய்யணும்? அவர்கிட்ட தமிழக மக்கள் ஏதாவது கேட்டாங்களா? இல்லையே. அவர் அரசியலுக்கு வர வேண்டிய அவசியமே இல்லை. உம் என்று சொன்னால் தேர்தலில் கூட நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. நேராக தமிழகத்தின் முதலமைச்சர் ஆகிவிடுவார். உச்சத்தில் இருந்ததை விட்டுவிட்டு இன்னும் ஒரு அதிகார உச்சத்திற்கு போவதற்கு அவரால் நிச்சயம் முடியும். அதற்காக யாரும் வகுப்போ ஆலோசனையோ கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுவரை மக்கள் சந்திப்பு நடத்தியதில் கிடைக்காத அரசியல் அனுபவத்தை கரூர் மக்கள் சந்திப்பில் பெற்று எங்கேயோ போய்விட்டார். அவரை பற்றி பேசாதவர்களே இல்லை. சமூக ஊடகங்களில் அவர்தான் ட்ரெண்டு. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது இவர் இந்த தமிழ்நாட்டுக்கு எதுவோ சொல்ல வர்றார், புதிய அரசியலை கற்றுத்தர வருகிறார் என்று நம்பிடும் மக்களில் ஒருவராகத்தான் நானும் நினைத்தேன். அதை அவர் இப்படியாக சொல்ல சொல்லி அனைத்து அரசியல் பார்வையாளர்கள், விமர்சகர்களை கதற விட்டு விட்டார். நீங்களும் கேளுங்களேன். என் கணவரை விட எனக்கு அவரை தான் ரொம்ப பிடிக்கும் என்று ஒரு பெண்மணி சொன்னதோ, தன் தாய் தந்தையரை விட தனக்கு விஜய் தான் முக்கியம் என்று இளைஞர்கள் சொல்வதோ, அவர் பின்னால் வெறிகொண்டு ஓடுவதோ, கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரே போனாலும் விஜயை பார்த்துவிட்டு தான் போவோம் என்று சில இளம்பெண்கள் சொன்னதோ, இறந்து போன தன் குழந்தையின் புகைப்படத்தை கையில் வைத்து விஜய் ஒரு புகைப்படம் எடுத்தாலே போதும் என்று ஒரு பெற்றோர் சொன்னதோ, தன் இரு குழந்தைகள் இறந்த சூழ்நிலையிலும் விஜய் மீது தனக்கு துளியும் கோபமில்லை என்று அக்குழந்தைகளின் தாய் சொன்னதோ, தன் பிள்ளையின் விதி அவன் போய் சேர்ந்து விட்டான், அவர்தான் முதலமைச்சராக வரணும் என்று ஒரு பெண்மணி சொன்னதோ, விஜயை இவ்வளவு பக்கத்தில் நின்று பார்க்கும் வாய்ப்பை தன் குழந்தை மூலம்தான் தனக்கு கிடைத்தது என்றும், என்ன ஒன்று அதற்கு ஈடாக குழந்தையின் உயிரை கொடுக்க வேண்டியிருந்தது என்று பெருமையாக சொல்லும் தாயின் வார்த்தைகளோ விஜயை குறித்து நான் முன்னே சொன்ன விஷயங்களுக்கு அஸ்திவாரமாகிவிட்டது. கரூரில் 41 உயிர்கள் பலியான நிகழ்வு இதயம் உள்ளவர்களை நெஞ்சம் கலங்க வைத்திருக்கும், இதயத்தை கனமாக்கி ரணமாக்கி இருக்கும். ஆனால் இது எதுவுமே பெரிய விஷயமே இல்லை, இழப்பும் இல்லை, பாவம் அவர் என்ன செய்வார் என்று உயிர்களை பலி கொடுத்த குடும்பத்தினரே பொதுவெளியில் கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாமல் பேச வைக்கிறது என்பது அது விஜயால் மட்டுமே முடியும். அவரது அரசியல் தமிழ்நாட்டில் இதுவரை நடந்து வரும் அரசியலை பொருளற்றதாகி போனதுதான் தமிழ்நாட்டின் பேரவலம். இது ஒரு Silent action politics.
இப்படி ஒரு புதிய அதிசய ரசிக வெறியர்களின் மகத்தான ஆதரவு பெற்ற விஜயை இனி அடுத்தடுத்து வரும் தலைமுறை தலைமேல் தூக்கி வைத்து கொண்டாட தயங்காது. ஏற்கனவே தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் சென்ற தலைவர்களையோ அவர்களின் தியாகங்களையோ இனி எடுபடாமல் போக வைக்கும் திறமை கொண்டவராக விஜய் தன்னை தயார் செய்து கொண்டு விட்டார். இதை எல்லோருக்கும் தெரிய வைக்கவே தான் அவர் அரசியலுக்கு வந்து புதிய வடிவம் எடுத்துள்ளார். விதியே விதியே, என்ன செய்ய நினைத்திட்டாய் என் தமிழ் சாதியையும் என் தமிழ் நாட்டையும். 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள் இன்னும் என்னென்ன கொடுமைகளை பார்க்க போகிறோமோ தெரியலை. கரூர் சம்பவத்திற்கு பிறகு தவெக செயல்படுகிறதா இல்லையா என்று எவ்வளவு பேர் கேட்டாலும் அதுவும் அவருக்கு அரசியல் பலத்தையே தரும். இப்போ சொல்லுங்க, விஜய்க்கு அரசியல் தெரியுமா தெரியாதா? இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.